திருப்பூரில் தங்கியிருந்த மேலும் 3 வங்கதேச இளைஞர்களை போலீசார் கைது செய்தனர். திருப்பூரில் கடந்த 3 நாட்களுக்கு முன்பு உரிய ஆவணங்கள் இன்றி தங்கியிருந்த 6 வங்கதேச இளைஞர்களை போலீசார் கைது செய்தனர். அதேபோல கடந்த 2 நாட்களுக்கு முன்பு வங்கதேசத்தில் உறவினரை கொலை செய்துவிட்டு திருப்பூர் வெங்கமேடு பகுதியில் தலைமறைவாக இருந்த இளைஞர், அவரது மனைவி மற்றும் நண்பர் ஆகிய 3 பேர் கைது செய்யப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து திருப்பூர் மாநகரம் முழுவதும் வங்கதேசத்தினர் குறித்து போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் திருப்பூர் மத்திய பேருந்து நிலையத்தில் பேருந்துக்காக காத்திருந்த 3 இளைஞர்களை பிடித்து விசாரித்த போது அவர்கள் வங்கதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என்பது தெரியவந்தது. இதையடுத்து மாலிக் உசேன், சாவன், மோதின் ஆகிய 3 பேரையும் போலீசார் கைது செய்தனர். கடந்த 4 நாட்களில் 12 வங்கதேச இளைஞர்கள் உரிய ஆவணங்கள் இன்றி முறைகேடாக திருப்பூரில் தங்கியிருந்தது கண்டறியப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.